Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. நேற்று காணொலியில் நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். அது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்னாடியே திட்டமிட்டிருக்கிறாரா அப்படின்னு ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறேன். பலதரப்பட்ட நபர்கள், அரசியல் ஆய்வறிஞர்கள், அரசியல் விமர்சகர்கள், புத்தகங்கள் பலவற்றிலும் இருக்கக்கூடிய செய்தியாக இருக்கலாம். ஆனால் வாழும் சாட்சியாக ஒருவர் பதிவிட்ட காட்சியை நான் தற்போது பார்த்தேன். அதை பதிவதற்காகத்தான் இந்த இடத்துல இந்த செய்தியை நான் சொல்லுகிறேன். என் மீது எந்த விதமான தனிப்பட்ட வருத்தமோ கவலைகளோ பட வேண்டாம். நான் அரசியலை மட்டுமே சொல்லுகிறேன். அதில் நடந்த சம்பவத்தை, இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கக்கூடிய சம்பவத்தை, பதிவான செய்தியை நான் என்னுடைய எதிர்கால தலைமுறைக்கு பதிவிடுகிறேன். ஆனால் இப்பையும் சொல்லுகிறேன் தோழர்களே, எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கவில்லை என்றால், எம்ஜிஆர் அவர்கள் அதிகாரத்திற்கு வரவில்லை என்று சொன்னால், எம்ஜிஆர் அவர்கள் தான் ஆயுள் இருக்கிறவரை ஆட்சி அமைத்து மந்திரி சபை அமைக்கவில்லை என்று சொன்னால், வடநாட்டில் இருக்கக்கூடிய கேடுகட்ட நிலையில் தான் தமிழ்நாடும் இருந்திருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஏனெனில் இங்கே காங்கிரசும் இன்றைக்கு இருக்கக்கூடிய பிஜேபி என்கின்ற மதவாத சக்திகளும் தமிழ்நாட்டை ஆக்கிரமித்திருக்கும். இன்னொரு அரசியல் கட்சி உதிர்ந்திருக்கிறது. அதை தடுத்த பெருமை எம்ஜிஆரை மட்டுமே சாரும் என்பதை 100% அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறேன். உலகத்திலேயே ஒரு மாநில கட்சியாக பதிவு செய்யப்பட்ட இருக்கக்கூடிய ஒரு நாட்டில், அந்த நாட்டில் தனிப்பட்ட முறையில் ஆட்சி அமைத்ததற்கு காரணம் முழுமையாக எம்ஜிஆர். அண்ணா தன் இயக்கத்தை ஆரம்பித்து ஆட்சியை பிடித்தாலும் மற்ற இடங்களுக்கு பந்தியில் இடமில்லாத ஆக்கின பெருமை முழுக்க முழுக்க எம்ஜிஆர் அவர்களே சேரும். அந்த வகையில் தமிழினம் அவருக்கு நன்றி கடன் பற்றியிருக்கிறது என்பதைத்தான் மிகவும் பெருமையாக நான் சொல்லுவேன். சரி, எப்போ எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கணும் முன்னாடியே பிளான் போட்டாரா? ஆமாம் அப்படின்னு இதில் பதிவு இருக்குது. எப்படி சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, 1969 பிப்ரவரி 3ஆம் தேதி பேரறிஞர் அண்ணா அவர்கள் மறைந்து விட்டார். இப்போ அவர் சொல்கிற செய்தியை நான் கிராஸ் செக் பண்ணிட்டு தான் இப்போ நான் பேசுகிறேன். இதுகள்லாம் என்ன செய்தி சொல்லியிருக்கேன் அப்படின்னு கேட்டால், கட்சி துவங்கின உடனே திண்டுக்கல் தொகுதியில் போய் எம்ஜிஆர் வேட்பாளர் நிப்பாட்டுறாரு, மாயத்தேவர் நிற்கிறாரு, ரெட்டை சின்னம் கிடைக்கி வெற்றி பெறுதாரு, எல்லாம் முடிஞ்சு போகுது. இந்த நேரத்தில் என்ன செய்கிறாருன்னா, அந்த இடத்துக்கு இடப்பட்ட நேரத்தில் எம்ஜிஆர்கிட்ட thevar ஃபிலிம்ஸுக்கு நேரடியாக வீட்டுக்கு வந்து எம்ஜிஆர் பார்க்குறாரு. பார்த்துட்டு, தோழர்களே, இந்த மாதிரி எம்ஜிஆர் வரப்போகிறாரு, கதைக்காரங்கள்லாம் கொஞ்சம் விலகி போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஆளுகளெல்லாம் வெளியே போக சொன்ன உடனே இருக்கார். எம்ஜிஆர் வராங்க, தனி ரூமில் பேசுகிறாங்க. கொஞ்சம் குயிக்காக ஒரு வரியில் நான் சொல்லிடுறேன். போகிறாங்க, பேசுகிறாங்க. ஒரு கதை நான் ரெடியாக இருக்குன்னே, என்னுடைய படத்துக்கு இது உதவியாக இருக்கும், அதனால் எனக்கு ஒரு வேகத்தில் 15 நாளுக்குள்ளே எனக்கு ஒரு படம் எடுத்து கொடுங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா thevar அப்படி தான் எடுப்பாராம். முடித்து சொன்ன உடனே சரின்னு சொல்லி எல்லாம் முடித்து போகிறாங்க. அந்நேரம் போல் ஒரு ஃபோன் வருது. திமுக கலைஞர் ஆளுங்கட்சியாக இருக்கிற போது, நீங்கள் எல்லாருக்கும் பொதுவான ஆள், எம்ஜிஆரை வச்சு நீங்கள் படம் எடுத்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா பலவிதமான இன்னல்களுக்கு நீங்கள் ஆளார நேரிடும், அந்த துன்பம் உங்களுக்கு வேண்டான்னு சொல்லி சொன்ன உடனே ஃபோனை வச்சுட்டு ரொம்ப சோகமாயிடுறாரு. இதை எம்ஜிஆர்கிட்டே போய் சொல்கிறாரு. சொன்ன உடனே, இல்லைண்ணே நீங்கள் ஒரு வியாபாரி, நீங்கள் இந்த லைனுக்குள்ளே வர வேண்டாம், ஃபோனில் பேசினா உங்களுக்கு நல்லது தானே செஞ்சுருக்கேன், நான் செஞ்சது தப்புன்னே, வேண்டாண்ணே, எனக்காக நீங்கள் கஷ்டப்பட வேண்டாண்ணே அப்படின்னு சொல்லிட்டார்.
இப்போ தேவருக்கு மனசு கேட்கலையா. அவர் என்ன செஞ்சார், கட்டுக்கட்டாக பணத்தை எடுத்துக்கொண்டு, எப்படி ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது எவ்வளவு 10 லட்ச ரூபா பணத்தை கொடுத்தாரு, ஒரு இன்னொரு கார் எடுத்துக்கிட்டு நேரடியாக நைட்டு நேரத்தில் எம்ஜிஆர் வீட்டுக்கு போய் அந்த பணத்தை கொடுக்குறாராம். எம்ஜிஆர் வாங்கலையாம். ஏன்னே எனக்கு இவ்வளவு பணம் கொடுக்குறீங்க, வைக்க வேண்டாண்ணே அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் சொல்கிறாராம். அப்போ சொன்னாராம், உனக்கு எலெக்ஷனுக்கு செலவாகும்ல தம்பி, நீ வச்சுக்கோயா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சொல்கிறாராம், இல்லை கேஆர் விஜயாவோட ஒய்ஃபு மாப்பிள்ளை வந்து என்கிட்ட பணம் கொடுத்துருக்குறாரு, கடன் வாங்கியிருக்கிறேன். அதே மாதிரி ஜேபிஆர் என்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறேன், ரெண்டு பேர்கிட்ட வாங்கின போதுமான காசு இருக்குண்ணே, வேண்டாம் அப்படின்ட்டுருக்காரு. இல்லை தம்பி, நீ இந்த பணத்தை வச்சுக்கோ, உனக்கு இந்த நேரத்தில் நான் உதவி செய்யலைன்னா நான் நன்றி கெட்டவன் ஆயிடுவேன், அதனால் இந்த பணத்தை நீ வச்சுக்கோன்ட்டாரான். முடிஞ்சு வச்சு சரி வச்சுட்டேன். இதில் என்ன செய்தி இருக்குன்னு சொல்கிறேன்னா, இடைத்தேர்தல் ஜெயிச்சாச்சு, எல்லாம் முடிஞ்சாச்சு. இப்போ வெற்றி பெறுறதுக்கு மாலை போட்டு போகிறாரு. இப்போ தான் சந்தோஷத்தில் இருக்கும்போது எம்ஜிஆர் ஒரு ரகசியத்தை சொல்லுகிறார். அந்த செய்தியை தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். என்ன ரகசியம் சொல்கிறாருன்னா, அண்ணே இன்றைக்கி நம்ம ஜெயிச்சிட்டோம், மக்கள் என்னை ஆதரிப்பாங்களா மாட்டாங்களாங்கிற ஒரு டவுட்டில் எல்லாருக்கும் இருந்தது. ஆனால் எனக்கு தெரியும்னே நான் ஜெயிச்சிருவேன்னு சொல்லி. எப்படின்னு கேட்கலண்ணே, இப்போ நான் ஒரு சம்பவம் சொல்லட்டுமா? அண்ணா தலைவர் இறந்த பிறகு எனக்கு ஒரு மனசுக்குள்ளே வந்து என்னை தெய்வமாக, என்னை மிகப்பெரிய மனிதராக போற்றக்கூடிய இந்த தமிழர்களுக்கு நான் ஏதாவது செய்யணும்னா நான் ஒரு கட்சி ஆரம்பித்தா தான் முடியும். அதனால் வந்து விரைவில் ஒரு கட்சி ஆரம்பிக்கலாமான்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு வெள்ளோட்டம் விட்டேனே. அந்த வெள்ளோட்டம் என்னன்னு கேட்டீங்க அப்படிங்கிறதுனா, ஆந்திராவில் ஒரு படம் ரிலீஸ் ஆகி பக்காவாக ஓடி இருக்கு. அந்த படத்தில் என்டி ராமராவ் நடிச்சிருக்கிறார். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தது. அதில் என்டி ராமராவ் ஒரு சாதாரண ஒரு கிராமத்திலிருந்து ஒரு நகரசபை தலைவராகிறது தான் கதை. அது முடிஞ்சு பயங்கர சக்ஸஸ் உடனே இந்த கதை நமக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நான் அப்படியே படமாக நம்மளே எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு நேரடியாக நான் போய் அந்த படத்தை தயாரித்த ரெட்டியார்கிட்ட, அதாவது நாகிரெட்டி ஃபிலிம்ஸ்டே போகிறாராம். அந்த ரெட்டியார்கிட்ட போய் சொல்லியிருக்கிறார், இந்த பதம் வேணும்னா உடனே இந்த கதையை நீங்கள் வச்சுக்கோங்க எடுத்துக்கோங்கன்னு அவர் கொடுத்துட்டாராம். நாகிரெட்டி கொடுத்த உடனே இல்லை இந்த படத்தை நீங்களே எடுங்கன்னு சொல்லியிருக்கிறாராம். படம் எடுத்தாச்சு. அதில் ஒரு கிராமத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு மனிதர், அவர் வந்து நகரசபை தலைவராக மாறுவது போல் கதை. அது போன உடனே அந்நேரம் போல் ஜெயலலிதா வந்து வாங்கையா வாத்தியார் ஐயாங்கிற பாட்டு, வாங்கையா வாத்தியார் ஐயான்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அது எல்லோரும் நலமாக டியூனை போட்டால் அது ஏதோ காப்பிரைட்டில் வரும்னு சொல்கிறாங்க, அதனால் வேண்டாம். அதுகளில் அந்த பாடலை பாடி கொண்டாடுறது மாதிரி ஒரு பெரும் காட்சி அமைஞ்சது. படம் நல்லபடியாக ரிலீஸ் ஆயிடுச்சான், எல்லாமே முடிஞ்சது. இது எல்லாமே யார் சொல்கிறா? நன்றி சொல்லி பணம் கொடுத்து வந்த வாழ்த்த சென்ற தேவரிடம் எம்ஜிஆர் அவர்கள் வாக்கு மூலம் கொடுத்தது பதிவாகி இருக்கிறது புத்தகத்தில். அதைத்தான் நான் சொல்ல போகிறேன் பக்கத்தோட, அதைத்தான் எழுதியிருக்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, ப்ரீ பிளானடு politics. அதில் வந்து நான் இந்த மாதிரி படத்தை முடிச்சாச்சுன்னே, தமிழ்நாடு ஃபுல்லாக ரிலீஸ் ஆச்சு, இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆச்சுன்னு நான் கிராஸ் செக் பண்ணேன். இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறது உண்மையா அப்படிங்கிறத பார்க்குற கிராஸ் செக் பண்ணும்போது அது என்ன வாராங்கன்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, 1969 நவம்பர் 7 நம் நாடுங்கிற படம் ரிலீஸ் ஆகிருக்கு. 1969 நவம்பர் 7. ஆனால் அண்ணா இறந்தது 1969 பிப்ரவரி 3. இப்போ 72க்கு பிறகு இந்த படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த செய்தி பொய்யாயிருக்கும். இந்த பத்திரிகையில் இருக்கக்கூடிய இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய செய்தியும் தப்பாக இருக்கும். நான் குறிச்சிருக்கேன் பாருங்கள், இந்த செய்தியும் தப்பாக இருக்கும். என்ன இருக்குன்னா, நாகிரெட்டியாரை வச்சு நேரடியாக மேகலா தேட்டருக்கு போகிறாராம். அந்த மேகலா தேட்டருக்கு எதிரில் 5-6 ஆண்டுகள் நான் குடியிருந்தேன். குமுதம் ஆஃபீஸு பக்கத்தில் இருக்குது, பெரம்பூர் ரோடு. அப்படியே எதிர தான் இருந்த ரூமுக்கு எதிர தான் மேகலா தேட்டர். அங்கே தான் நான் வசந்த மாளிகை படம் பார்த்தேன். இன்னும் எனக்கு நல்லா நினைவில் இருக்குது, சிவாஜி கணேசனோட நான் வசந்த மாளிகை அங்கே பார்த்தேன். நான் அநேகமாக 1993 இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டயத்தில் வந்து பார்த்துருக்கேன். அந்த தேட்டருக்கு தான் எம்ஜிஆர் வந்திருக்கிறாரு, ப்ரொடியூசரோடு வந்திருக்கிறார். ப்ரொடியூசரோட வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, யாருக்கும் தெரியாமல் படம் ஓடுன பிறகு வந்து கதவுக்கு பின்னாடி இருந்து அந்த ரசிக்கிற காட்சி மாதிரி நான் பார்த்தேன். மக்கள், நான் நகரசபை தலைவராக ஆட்சியில் ஏறும்போது, அதாவது நகரசபை சீட்டு கையெழுத்து போடுவாங்கள்ல, கையெழுத்து போடின உடனே தான் வந்து அந்த ஊருக்குள்ளே ரிட்டர்ன் வரும்போது ஜெயலலிதா பாடுற மாதிரி பாடல் காட்சி வந்ததும் தேட்டரே இடி விழுந்தது போல் கொண்டாடினார்கள், ஆரவாரம் செய்தார்கள். திருப்ப அந்த பாடலை போடச் சொல்லி திருப்பி திருப்பி தேட்டரில் அகலை நடந்தது. நான் கண்ணீர் விட்டு அழுதேன். இந்த மக்கள் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார்கள், இவர்களுக்கு ஏதாவது நான் செய்ய வேண்டும் என்று நான் அன்றைக்கு முடிவெடுத்தேன் என்று சொல்கிறார். அதை நான் சொல்லலை. பக்கம் 88 அந்த செய்தியை அப்படியே ஒரு நிமிஷம் வாசிக்கிறேன் தோழர்களே, அப்படியே கேளுங்க. இரவு பகலாக அப்படியே செய்தி வாசிக்கிறேன். திட்டமிட்டபடி மேகலா தேட்டருக்கு நாங்கள் போனோம். வாங்கையா வாத்தியாரையா பாடல் ஜெயலலிதா பாட ஆரம்பித்ததும் கரகோஷம், விசில், கைதட்டல், ஆரவாரம், தேட்டரே இடிந்து விழுமோ என்ற அளவுக்கு இருந்தது. சந்தோஷத்தில் என் இதய துடிப்பை நின்றுவிடும் போல் இருந்தது. என் மேலே உயிரை வைத்திருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு என் உயிரை அர்ப்பணிக்கிறது என்று அப்பொழுது முடிவு பண்ணினேன். எப்போ? நவம்பர் 7 1969. அதுதானே இப்போ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி யாருக்கிட்ட சொல்கிறாரு? நம் நாடு படம் எனக்கு கொடுத்த ஊக்கத்தால் இனி தமிழ்நாடு நம் நாடு தான்.
தமிழ்நாடு நம் நாடு தான் இருக்கா? இதைத்தாங்க மேடைகள்லேயே இல்லை எல்லாருமே விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எம்ஜிஆர் ஏற்கனவே கணக்கு கேட்டதெல்லாம் வந்து அரசியல் தான், அவருடைய சுய விருப்பம் தான் சொல்லுவாங்க. அதை யாரும் ஏற்றுக்கிட மாட்டாங்க, பொலிட்டிக்கலாக அதை ஏற்றுக்கிட முடியாது. ஆனால் அந்த காரணம் பின்னால் போயிடுச்சுன்னு இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒன்று பார்க்க. ஒன்று, பணம் கொடுக்க வந்த thevar ஐ கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக, அவரை சமாதானப்படுத்துவதற்காக இந்த வார்த்தையை சொன்னாரா? இல்லை எழுதியிருக்கிற புத்தகமும் இருக்குது, பார்த்துக்கோங்க, பதிவாகி இருக்குது. இது வெளியிட்டிருக்கிறது யார் தெரியுமா? இன்றைக்கும் இப்போது பொள்ளாச்சி வழக்கில் தீர்ப்பு பெற்று கொடுக்குவதற்கு 100% காரணமாக இருந்த அந்த வீடியோ ஆடியோவை வெளியிட்ட நக்கீரன் பதிப்பகம் தான் வெளியிட்டிருக்கு. நக்கீரன் பதிப்பகம் ஒரு செய்தியை வெளியிடுதாங்கன்னா முழுக்க முழுக்க அவங்களுடைய பொறுப்புல தான் இருக்கும். ஆனால் இந்த புத்தகத்தை எழுதியவர் இன்றைக்கும் உயிரோடு தான் இருக்கிறார். சம்பந்தப்பட்ட 2 பேர் தான் உயிரோடு இல்லையே தவிர புத்தகம் எழுதியவரும் உயிரோடு இருக்கிறாரு. இந்த புத்தகத்தை வெளியிட்ட நக்கீரன் பதிப்பகம் இன்றைக்கும் ஆக்டிவாக இருக்கிறாங்க. அதன் உரிமையாளரும் உயிரோடு இருக்கிறார். இந்த புத்தகம் வெறும் 90 ரூபாயில் தான் கிடைக்கும். நீங்கள் சென்னை புத்தகத்தில் போய் நீங்கள் வந்து புத்தகம் வாங்கி இதுகெல்லாம் படிங்க உங்களுக்குள்ள. ஆனால் அது ஒரு வரிக்குள்ளே இருக்கக்கூடிய முன்னே இருக்கக்கூடிய வரலாறு பின்னே இருக்கக்கூடிய வரலாறு தெரியணும்னால் அதை நீங்கள் ஒரு நீண்ட வாசிப்பு பழக்கத்தையும் தமிழ்நாடு நில அரசியலும் கள அரசியலும் தெரிந்திருந்தால்தான் நீங்கள் வந்து அதை மேட்ச் பண்ண முடியும். நான் அந்த காரியத்தை தான் உங்களுக்கு யூனிவர்ஸ் மூலமாக நான் செய்து கொண்டிருக்கிறேன். அப்படி எம்ஜிஆர் அவர்கள் விருப்பப்பட்டோ இல்லை என்றால் தன் ரசிகர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று தெரிந்தோ அவர் செய்த காரியத்தால் தமிழ்நாடு மாபெரும் மறுமலர்ச்சி அடைந்திருக்கிறது என்பதில் மாற்று கருத்தே இல்லை தோழர்களே. அதை 100% நீங்கள் நம்பலாம். அப்படி இல்லை என்றால் இங்கேயும் இந்த கட்சிக்கு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு தலைவர் எங்கே இருப்பார்னா டெல்லியில் உட்காந்துருப்பான். இங்கே என்ன கொள்கை பேசணுங்கிறத யார் முடிவெடுப்பான்னு தெரியுமா? நம்ம உணவு சாப்பிடாதவன், நம்ம உடையை போடாதவன், நம்ம மொழியை புரியாத ஒருவன், அவன் தான் நமக்கு வந்து எல்லாமே தீர்மானிக்கும் சக்தியாக இருந்திருப்பான். அதுதான் இன்றைக்கி நடந்திருக்குது. அண்ணாமலைக்கு என்ன நடந்தது பார்த்தீங்க இல்லையா? நேற்று வரைக்கும் எவ்வளோ தூரம் துள்ளி கொண்டு பேசிக்கொண்டு இருந்த ஒரு நபர், தன்னை விட்டால் தமிழ்நாட்டில் தலைவர்களே கிடையாது என்று சொன்ன ஒரு நபர், எல்லா தலைவர்களையும் அசிங்கமாகவும் கேவலமாகவும் பேசிக்கொண்டிருந்த நபர் இன்னைக்கு அவர் எங்கே இருக்காப்புலன்னே தெரியல. தமிழ்நாடு காங்கிரஸுக்கு இன்னைக்கு தலைவர் யாருன்னு சொல்லி நிர்ணயிக்கிறது யாருன்னு கேட்டீங்க அப்படின்னா டெல்லி காமராஜர். காமராஜருக்கு பிறகு யார் இருந்தா? மூப்பனார். மூப்பனாருக்கு பிறகு வாழப்பாடி. வாழப்பாடிக்கு பிறகு யார் இருந்தா? கிருஷ்ணசாமி. கிருஷ்ணசாமிக்கு பிறகு யார் இருந்தா? வாசன். வாசனுக்கு பிறகு யார் இருந்தா? ஞானதேசிகன். ஞானதேசிகனுக்கு பிறகு யார் இருந்தா? இப்போ வரிசையாக போட்டுக்கிட்டு இருக்கலாம். இன்றைக்கி யார் இருக்கா? செல்வ பெருந்தகைன்னு ஒரு தோழர். அவர் யார்?
பெரிய மக்கள் தலைவரா? ஒரு சித்தாந்தத்தை உருவாக்கியவரா? அந்த கட்சிக்கு உருவாகுவரா? இல்லை தமிழ்நாட்டிற்கு நல்லது என்று செய்யக்கூடிய ஒரு திட்டத்தை அவர்களால் அறிவிக்க முடியுமா? ஒரு கடந்த மாதத்தில் சட்டசபையிலே கச்சத்தீவு பிரச்சனை வருகிற பொழுது செல்வ பெருந்தகை சொன்ன காரியம் என்ன தெரியுமா? கச்சத்தீவை கொடுத்தது நல்லது என்று சொல்லக்கூடிய பேசினார். இப்படிப்பட்ட ஆளுக தான் வந்து தேசிய கட்சியாக இருந்து நம்மை ஆளக்கூடிய துர்பாக்கிய நிலையை அழித்து ஒழித்தவர் யார் என்று கேட்டால் எம்ஜிஆர் அவர்கள். அந்த எம்ஜிஆர் அவர்கள் ஏற்கனவே திட்டம் தீட்டியதாக அரசியலாக இருந்தாலும் முழுமையாக வரவேற்கத்தக்கதே வரவேற்கத்தக்கதே என்று சொல்லி யூனிவர்சில் இதை பதிவு செய்ததற்கு பெருமைப்படுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்.